എനിക്ക് സംശയം ഞാൻ ചോദിച്ചേ ഈ രണ്ട് പടമ കാണാൻ പറ്റസ്റ്റ് ഞാൻ രണ്ട് പടവും കാണാൻ പരിപാടി സോ 27 ഷീ വിൽ സീ ബോത്ത് ഫിൽംസ് ഞാൻ കാണും പക്ഷേ അവർ ഈ രണ്ട് പടം ആദ്യം കാണുന്നില്ല ഒരു സംശയമുണ്ട് സർ ഈ വിടവും നമ്മൾ നേരത്തെ പറഞ്ഞത് രാജയേറ്റ് പോയപ്പോൾ അവർ കാണിച്ചതുകൊണ്ട് നമുക്ക് കിട്ടി സന്തോഷം അന്ന് രാത്രി കേക്ക് ആയിട്ട് നമ്മൾ പോകുമ്പോൾ ആ രാജി നമ്മൾ അറിയില്ല നമ്മൾ പോയി ആ ഇവർ പറഞ്ഞു അവർ ഇന്റർവ്യൂ റോക്ക് ചെയ്തു അതെടാ നമ്മൾ പറഞ്ഞത് പോലെ ഒന്നും ചെയ്യുന്നില്ല క్రులి క్రు సహార్ ఉఅసారు ఉయాన సు క్రిందిం సహారు సహారులి. క్రు మాసన ఇపా మలిం తెమల్ వారులి తెరిం ఉయారు నిండి ఇండి దేం ఉయార� சோ நம்ம எல்லாரும் தமிழ் படம் காணி நாங்கள் எல்லாரும் ஒடி டின படங்கள் எல்லாரும் மலையாளம் மனசிலாகும் எல்லாரும் சோ நம்மளேஜ் அங்கேயும் நம்ம இங்கே அங்கேயும் நம்மளோட கல்ச்சர் அங்கேயும் அப்படின் இப்போ சுராஜ் படத்தில் நோட்ஸ் ஆன நமக்கு மலையாளத்தில் ஒரு அங்கே அப்போ அது மலையாள படம் நல்ல படம் நல்ல ஸ்கிரிப்ட் ஆயிட்டாரா

அப்படின்னு இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம் பார்ட் ஒன்கான ஐடியா இருக்கு அது ஷூட்ல என்ன பண்ணல அதுதான் அதுதான் ஸோ இப்போ இவங்கெல்லாம் யாரு இவங்களுக்கான லவ் என்ன இருக்கு இந்த மாதிரி மொத்த விஷயங்களும் அதுக்கான ஐடியா இருக்கு ஸோ ஐ திங்க் பார்ட் ஒன்கான ஐடியா இருக்கு அத ஐ திங்க் எக்ஸிக்யூட்டிவ் வெரி சிம் we will execute it soon

ஒவ்வொரு சீனும் அது தான் ஆக்சுவலாய்ட்டு சத்தியாய் பரவிட்டு நான் எட்டி தமிழ் ஆடின தமிழ் ஆண்டினி போயில இது எவ்ரி திங் அத்த கஷ்டப்பட்டு அதுசேம் வா நெக்ஸ்ட் மூவி ஒரு நல்ல ரிலாக்ஸாய்ட் ஒரு வில்லேஜ் கமேஷியல்ஸ் அங்கே நல்லா சாங்ஸ் ரொமாஷா வெரி குட் ரொமா நைட் இது அதெல்லாம் நைஸ் கலிப்போம் ஏதாவது ஒரு சாங் ஆஸ்ட்ரேலியாலும் விசாரிச்சு இன்னிட்டு ஒரே ஒரு லுங்கி அது அழுக்கம் உண்டு ஒரு ஷர்ட்டை ரெண்டும் ஷர்ட்ட இல்ல ஷர்ட்டு ஒரு சாரி அத்திரி சரி ஓகே அதெல்லாம் எனக்கு கஷ்டம் இதுக்கு வேண்டி நடக்கிற ஒரு விஷயமா ஒவ்வொரு சீனும் நம்ம அங்கே சும்மா விசாரிச்சு அபிநயம் இல்லையா எவ்ரி சீன்ஸ் அண்ட் சார் ஒரே பற்றி அது வரை சட்டில் சட்டிளாய்ட்டு செய்யணும் அது நான் அது இது ஒரு மலையாளப்படுத்த ஒரு ஃபீல் உண்டு அப்படி அது வளர சோஃப் ஆய் வளர் சட்டில் எல்லாம் சோ வாஸ் பட் இட் வாஸ் வெரி எக்ஸைட்டிங் அதெல்லாம் எடுத்து அத்தியும் மஸ்காலம் இல்ல அது காணும்போது எங்களுக்கு அறியாது இட்ஸ் வெரி ஓ அங்கே ஒரு ஒரு கிரீடம் இல்லைங்க ஒரு ஸ்படிகம் அதுபோல ஒரு வளர்ட்டு சோ வி ஆர் எஞ்சோய்ட் பட் வேதனையோட என்ஜோய்ட் செய்யும் Thank <laughs> you.